ஹாய்ங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி ஒரு கடன் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த கடன் கூட வந்துடும். அதனால அந்த கடன் கூட எதுவும் போட்டோம், பெரிய அமௌண்ட்டெல்லாம் சேர்க்கணும்னு இல்லை. ஒரு 2000, 3000, 5000 இங்கே சம்பாதிக்கிறோம், 2000, 3000, 5000 எடுத்துக்கிறதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயமா என்ன? இங்கே இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும், ஊரில் போனால் நடக்காது. அதனால இப்போ வெளிநாட்டு வர்றீங்கன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாலே அக்கௌண்ட் தனியாக ஒரு டெபாசிட் பண்ணுற மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பிபிஎஃப் அப்படின்னு ஸ்கீம் இருக்குது பாருங்கள், அந்த எஸ்பிஐலாம் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது ரிஸ்க் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் காசை போட்டு விட்டோம்னா ஒரு 15 வருஷம் அது ஃபிக்ஸடு. 15 வருஷத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு போகும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக தெரியாது, நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது தான் நமக்கே ஐயோ ஐயோ இத்தனை வருஷத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கெல்லாம் சீரியஸாக ரொம்ப ஃபீலாக இருக்குது. நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை, இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ணுப்பான்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. எப்போ நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனோ அப்போல்லாம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சரி இதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்க மாட்டேனா அப்படின்னு இன்னைக்கு நிஜமாக ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதுவும் சில வீட்ல எல்லாம் சொல்லவே வேணாம், எவ்வளோ அனுப்புனாலும் பத்தாது காசு, அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுன்னா அந்த பிபிஎஃப் ஓகே தான் நினைக்கிறேன். ஏன்னா ரிஸ்க் இல்லை, நமக்கு வந்து மார்க்கெட்டை பார்த்து பயப்பட வேணாம். நிறைய பேர் நிறைய விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நான் அதை சொல்லலை, நான் பேசிக்காக தான் சொல்கிறேன் இப்போதைக்கு. அதாவது பேசிக்னா அந்த மாதிரி ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு வைக்கலாம். இங்கே மாதம் சம்பளம் வாங்கும்போது நீங்களே போட்டுக்கலாம். யாரையுமே எதிர்பார்த்து அப்பா அம்மா கொண்டு போடுவாங்க, இல்லை பொண்டாட்டி கொண்டு அக்கௌண்ட்டில் போட சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. இப்போ 2 நாள் நேற்றை கூட ஒரு கமெண்ட் ஒரு சிஸ்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. என் புருஷன் வந்து 20 வருஷமாக இங்கே ஷிப்யார்டில் தான் வேலை பார்க்குறாங்க, எல்லாம் குடும்பத்துக்காகவே எல்லாம் செலவு பண்ணிட்டார், இப்போ எதுவுமே இல்லை, ஜீரோ அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ ஆல்ரெடி 20 வருஷம் ஆயிடுச்சு. இனிமேல் மேபி 5 இல்லைன்னா ஒரு 10 வருஷம் தான் அவர் இங்கே இருப்பார். அதுக்கப்புறமா அவரை கம்பெனி கண்டிப்பாக ஊருக்கு போக சொல்லிடும். ஊருக்கு போனார்னு வச்சுக்கோங்க, எதுவுமே இல்லாமல் இருக்கிற ஒரு நிலைமை இருக்குது பாருங்கள். இப்போ திரும்பவும் டெய்லி காலையிலேயே வேலையை உட்காந்துருக்கணும், ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன தேவைகளை கூட மற்றவங்களை எதிர்பார்த்து நிற்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே அவ்வளோ வந்து தியாகங்கள் பண்ணி இங்கே வேலை பார்க்குறோம், எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு நாயா பேயா இங்கே இது பண்ணுவாங்க, நாய் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க சொல்ல போனால். அப்படி ஒரு இதில் அந்த நிலைமையில வேலையும் பார்த்துட்டு திரும்ப ஊரில் போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற அந்த நிலைமை இருக்குது பாருங்க, அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கொடுமை. அட்லீஸ்ட் ஒரு வயசான காலத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், சகோதரங்களா இருக்கட்டும், யாருமே நமக்கு துணையாக இருக்க மாட்டாங்க. நமக்கு அந்த ஒரு காசு இருந்துச்சுன்னா நம்ம யாரையுமே எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுமா, வயசான காலத்தில் காசு இருந்ததுன்னா யார் வேணாலும் தூக்கி போடுவாங்க அப்படின்ட்டு. அங்கேயோ உங்களுக்கு சேஃபாக இருக்கிற ஒரு இடத்துல காசை வந்து சேர்த்து வைங்க. இது வந்து யாருக்கும் எடுத்து கொடுக்கணும் இல்லை, இது உங்களோட காசு, உங்களுக்கு மட்டும்தான் அந்த காசு உரிமை, உங்களுக்காகவே நீங்கள் எடுத்து வைக்கணும். கண்டிப்பாக எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 15-20 வருஷம் கழிச்சு ஊருக்கு போகும்போது சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம நமக்கு பிடிச்சது என்ன.